குழந்தையை பாடாய்ப்படுத்தும் செய்வினைகள் பார்த்தீங்கன்னா, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும், சாப்பிடாது, எந்த வேலையும் செய்யாது, தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கும், எந்த உணவும் எடுக்காது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, டாக்டர்கிட்ட கூட்டு போவாங்க. டாக்டர்களுக்கு இது புரியாது, எந்த வியாதியும் இல்லை, ஆனால் குழந்தை அழுதுகிட்டே இருக்குது. அதனால் அதனோட உடல்நிலை மனநிலை எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் குழந்தைகள் என்ன, பெரியவர்களுக்கே இந்த பிரச்சனை தான். நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன ஏன் நவீன உலகம், இப்போ செல் வச்சுருக்கோம், ராக்கெட் போகுது, நவீனமாக வாழ்க்கை வாழ்கிறோம், இந்த காலத்துலேயும் செய்வனை இருக்கா அப்படின்னு. கண்டிப்பாக செய்வனை இருக்குது. செய்வனை இல்லைன்னா அப்பேற்பட்ட மகான்கள் குமரகுருதாஸ் சாமிகள் அப்படி எழுதியிருப்பாரா? பில்லி சூனியம் பெரும்பையகல வல்லபூதம் வலாஷ்டிர பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடர்பும் பிரம்மராட்சசரும் பட்டியல் போட்டிருக்காரு பாருங்க. என்னென்ன மாதிரி வியாதி பேய்கள் இருக்குது, என்னென்ன மாதிரி பிசாசுகள் இருக்குது, எப்படியெல்லாம் மக்களை தாக்கும்னு ஒரு பட்டியலே போட்டு கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட பேய்கள் பிசாசுகள் இப்படி செய்வனைகள்லாம் இருக்குங்கிறத அந்த சஷ்டி கவசத்தில் அழகாக குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் சஷ்டி கவசம் படித்தால் முருகனை இறங்கி வீட்டுக்கு வருவான். ஆனால் அந்த சஷ்டி கவசத்திலே இந்த செய்வினைகள், இந்த பேய் பில்லி சூனியம் எல்லாமே எழுதப்பட்டிருக்காங்க. அதனால் குழந்தைகளையும் பாதிக்குது, பெரியவர்களையும் பாதிக்குது. முதல்ல உணவு எடுக்க விடாது, வயிற்றுல போய் தங்கிடும், பசி இருக்காது. அதன் பிறகு சரியாக மலம் ஜலம் கழிக்க மாட்டாங்க, தூக்கத்தை அறவே எடுத்துரும், என்ன செய்யுதுன்னு தெரியாது. குழந்தைக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி தவிச்சு போராடிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலே அப்படி உள்ளவர்கள் யாராவது பெரியவர்களை போய் பார்க்கணும். சில ஆன்மீகம் கலந்த ஜோதிடர்கள் இருப்பாங்க, அவங்கள போய் பார்த்து என்ன விஷயம் கேட்டால் நாடி பிடிச்சி கூட பார்த்து சொல்லிடலாம். நாடி பிடிச்சி பார்த்து கண்களுக்கு கீழே உள்ளதை பார்த்து அவர்கள் என்ன விஷயத்தில் எந்த விதமான பாதிப்புகளுக்கு ஆளாகியிருக்காங்கன்னு பார்த்து அதற்குரிய பரிகாரங்கள் செய்தால் இந்த செய்வினை இதிலிருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா இந்த காலத்தில் செய்வனை இருக்குது, பில்லி ஏவல் சூனியம் எல்லாமே இருக்குது. இந்த நவீன உலகத்திலையும் அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டு தான் இருக்குது. நிறைய பேரை பாதிக்குது, குழந்தைகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெரியவர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் இந்த வேற ஒன்றும் இல்லை, எதிரிகளால் ஏவப்படுவது தான். நமக்கு வேண்டாதவர்கள் நமக்காக அனுப்புகின்ற அந்த தீய சக்தி தான் செய்வினை, வேற ஒன்றும் இல்லை. நம்மை மற்றவர்களை விட்டுருங்க, நம்ம நாமே காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறப்போ அதற்குரிய பரிகாரங்கள் செய்து, குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கும், என்ன செய்யறதுன்னே தெரியாது. பெரியவர்களுக்கும் இதே நிலைமை தான், படுத்தா தூக்கம் வராது, புரண்டு புரண்டு படுப்பாங்க, ஒரே கெட்ட கனவுகளாக வரும், தூக்கமே வராமல் போராடுவாங்க, பசி இருக்காது. இவைகள் எல்லாம் இந்த செய்வினை ஏவல் பில்லி சூனியத்தால் வருகின்ற பிரச்சனைகள். அதற்குரிய விஷயங்களை ஏதாவது ஒரு சந்தேகம்னா எனக்கு தொலைபேசியில் கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.